பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்ய கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மொதகஸ்த சம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமம் ஸ்ரீகணேச ரக்ஷமம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ராகு கேதுனுடைய பேர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேதுனுடைய பயிற்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திர மாசம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது இடம் பெயர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேரக்குறைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு அதே போல் கண்ணிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில் பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்று குருவுடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போகிறது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போகிறது ராகு இது இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியாக வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்போ ராகு கடந்த காலகட்டங்களில் குருவோடைய வீட்டில இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்போ சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்போ ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம பேச போறோம் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவான் ஆனவர் உத்தர நட்சத்திரம் நட்சத்திரத்தில் சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடியது ஒளி சூரிய வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்ப கேது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்ப இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்தில் பொறுத்தளவுக்கு கண் நோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த பிராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே ஐ சையந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களே ஏன்னால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாவை பாவைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேது ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரும் இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தேங்கன்னா ராகுவை பத்தி எடுத்துப்போம் ராகுவை பத்தி பொழுது முதல்ல அதற்குண்டான உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுனோடது அப்படின்னு பார்த்தாலே ஏன்னா நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்கு அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களே ஆனால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்றேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போய்ட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த இல்லையானால் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சிட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதுவரை பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்பஜாய வித்மகே சூலஹஸ்தாய தியமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்லுவதன் மூலியமாக கேத்துவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் இதை தவிர விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தரம் சுத்திட்டு ஒரு ஒன்பது தோப்பு கரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவினுடைய பிரச்சனைகள் வந்து விடுபடலாம் இதை தவிர பார்த்த இல்லையானால் சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரஸிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவினுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு படிப்புக்கு அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது இதன் மூலியமாக கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ராகு கேது பயிற்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்ரன் பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த சுக்கர பகவானுக்கு ஏற்ற கிரகங்கள் அதாவது பொருள் அணி அப்படின்னு சொல்லுவாங்க சுக்ரன் சனி ராகுகேது மற்றும் புதன் இந்த நான் அஞ்சு கிரகங்களும் வந்து ஒரே இதில் இருக்கும் சுக்ரன் வந்து அதுக்கு தலைமை தாங்கி போவார் அதனால் பொதுவாகவே பார்த்தோம்னா சுக்கரனுக்கு ராகு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் சுக்கரன் வந்து ராகுவும் சுக்கரனும் சேர்ந்து இருந்தால் கலைத்துறையில் ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவார் கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸு பெரிய பெரிய சிறந்த இது அதாவது சிறந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுவும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இதன் மூலியமாக பார்த்தேன் ராகுவும் சுக்ரனும் சேர்ந்திருந்தா அபரிமிதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுவும் சுக்கரனும் வந்து பார்த்த ராகுவோடு ராகுவோட சேர்ந்தால் மிக பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் கவி நயத்தை அதிகமாக கொடுப்பார் கலை நயத்தை அதிகமாக கொடுப்பார் அதன் மூலியமாக இந்த சின்னத்திரை பெரிய திரையில இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு நல்ல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவு அபரிமிதமாக இருக்கும் புதுசாக ஒரு நாலஞ்சு ப்ராஜெக்ட் கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்துல போய் ராகு போய் அமர்றார் அவரோடு சேர்ந்த சனியும் அமர்றார் ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் சனி ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் நிச்சயமாக ராகு பெரிய ஏற்றத்தை கொடுத்தே தீரணும் ஏன்னா ராகுவுக்கு வந்து உண்டான ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது வந்து ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றால் ராகு அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுத்தே தீர வேண்டும் அந்த வகையில் பார்த்தீங்களையானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த வருஷம் கொடுத்தே தீரும் இந்த ராகு கேட்டு பயிற்சி கொடுத்தே தீரும் இதை தவிர படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவன் தலைவி தலைவியவர்களுக்கு பார்த்திங்களேன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அஞ்சாம் இடத்துல போய் சனியோடு சேர்ந்து ராகு இருக்காரு அப்படின்னாலும் குருவினுடைய பார்வை வர்றதுனால குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை ராகு இருந்தாலும் புத்திர காரகனான குருவும் வந்து அந்த அஞ்சாம் இடத்தை பார்த்துட்றோம் சனியோட சனியோடு இருந்தாலும் நிச்சயமாக புத்திரஸ்தான அதிபதி அவர் அதனால் இவ்வளவுனால குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சம்பத்தவங்க துளாராசிக்கு டீட்டெயில் சொன்னாங்க இப்போ இந்த துளாராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் இடத்துல கேதுவும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் வந்திருக்கிறாங்க ஏற்கனவே ஐந்தாம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க அப்போ இந்த துளாராசி என்பர்களுக்கு மாறக்கூடிய இந்த ஆ அந்த அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம் நீங்கள் நினச்ச காரியம் அத்தனையும் சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கார் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டங்கள் அரசியல்வாதிகளுக்கு மிக ஏற்றமான ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு சுக்கரனுடைய தொடர்பு வர்றதுனால கடந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்புகள் வாய்ப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் சின்ன பெரிய திரை கலைஞர்களுக்கு கிடைக்குமா கிடைக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படப்பிடிப்புகள் கிடைச்சி அதன் மூலியமாக அபரிமிதமான வருமானம் வரக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ட்ரேடிங் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் செய்யக்கூடிய இந்த துலா ராசி என்பர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அவங்களுடைய ராசியை குரு பகவான் ஆனவர் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தனக்காரனான குரு பகவான் பார்க்கக்கிறாரு முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் இந்த ட்ரேடிங் பண்ண யூக வணிகங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு யூக வணிகத்தில் கடுமையான பணவரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா காலகட்டங்கள்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த ராசிகாரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த தூக்கமின்மை பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தார் கேது இருந்ததுனால உடல் உழைப்பு அதிகமாக இருந்துச்சு அதனால் ஆறாம் இடத்துல ராகுவும் இருந்தார் அதனால் மன சஞ்சலங்கள் பிரச்சனைகள் அத்தனை இருந்துச்சு இந்த காலகட்டங்களில் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான ப்ராப்ளமும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்கிறதுனால உடல் உழைப்பு பண்ணக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் பண வரவு கிடைக்கும் அதே போல் சைட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ஐடி டெக்னாலஜியில் வேலை பார்க்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் போயிட்டு வேலை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மூணு மடங்கு நாலு மடங்கு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா துளாராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியானது ஆனந்தமான அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு துளாராசியில் உள்ள நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கின்ற தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் கொஞ்சம் குறைவாக கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் எந்த தெய்வத்தை எந்த கோயிலில் எந்த தினங்களில் எப்படி வழிபடணும் அப்படின்றத பற்றி டாக்டர் ஐயா சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க இப்போது நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது நாலாம் இடத்துக்கு அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அங்கேயே வந்து ராகு பகவானும் இருக்கார் பதினொன்றாம் இடத்துக்கு கேது பகவான் போயிருக்கார் இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் ஜனன காலத்தில் ராகு கேதுக்கள் நின்ற ஸ்தானங்களை பொறுத்து தான் இப்போவும் பலன் அளிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் ரெண்டாவது நடக்கக்கூடிய தசாநாதன் என்னங்கிறதுன்னு தெரியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் மாறி மாறி நடந்துகிட்ருக்கும் அப்போ அதுகள்லேயும் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் போய் வணங்க வேண்டிய இடம் சென்னையில் வந்து மயிலாப்பூரில் கோலவெளியம்மன் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது அங்கே வந்து ராகுஸ்தலம் அது அந்த ராகுஸ்தலத்துக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு போகணும் ராகு கால நேரத்தில் வழிபடணும் அதுமாரி வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகள் நீங்கி இந்த ராகுகேது பயிற்சியினால் வரக்கூடிய விளைவுகள் மாறி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மேலும் வந்து படிக்கிறவங்க குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு உண்டான சீருடை அப்படின்னு சொல்லக்கூடிய வஸ்திர தானமாக குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த ராகுகேதுனால் வரக்கூடியதும் ஏற்கனவே உங்களுடைய ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய ராகுகியனால் இருக்கக்கூடிய தீமைகளும் மாறி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதுகளை அவசியம் செய்ய வேண்டியது இதில் சிறந்தது வந்து தானத்திலே சிறந்தது தானம்தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த தானங்களை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு முன் ஜென்மாவில் செய்யப்பட்ட பாவங்கள்லாம் போகக்கூடிய நிலைமைகள் மா கிடைக்கும் அதனால வந்து தான தர்மங்கள் அதிகமாக பண்ணுங்க கண்டிப்பாக நல்லதே நடக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோக்கே செய்யுங்கார அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க துலா ராசியை பொறுத்தவரை மிகவும் ஏற்றமான காலமாக இருக்க போகிறது இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி சரி இப்போ ராகுவினுடைய மாற்றத்தை பற்றி முதல்ல பார்ப்போம் ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர அஞ்சாம் இடத்தில் போய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அஞ்சாம் அதிபதியும் மூலத்ரிவோணம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எடுத்த காரியங்களில் ஜெயம் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கல உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு ஆனால் எதிர்பாலத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுத்து கொடு கொடுக்க தீரும் ஆனால் கேதுவனுடைய பதினொன்றாம் இடத்தினுடைய இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது ஆகோபலி சொல்லக்கூடியது இது வந்து உங்களுடைய அபிலாஷைகளை கொடுக்கக்கூடிய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் நினைத்ததை நினைத்த இடத்தில் கிடைக்கக்கூடியதை கொண்டு செல்வதற்கு அது பதினொன்றாம் இடம் கொடுக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏ தவிர பார்த்த இடையானோம் செய்யக்கூடிய தொழிலில் சற்று அதாவது பண வரவு அதாவது லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கேதுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் உழறதுனாலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உழறதுனாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் உங்களுக்கு மனம் மைண்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுனாலும் எல்லா வகையிலையும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீர்களேனால் இந்த ராவு கேது பயிற்சி இந்த துளாராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிக பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவருடைய வாழ்வில் கொடுக்கும்னு சக்தி ஜோதிரப்புழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்